நாம்_தமிழர்_கட்சி செந்தமிழன் சீமான் திட்டம்தான் என்ன? இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் எதை நோக்கி பயணித்த வண்ணம் இருக்கின்றது என்பது அனைவருக்கும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். எந்த விதமான கூட்டணிக்கும் தங்களை இணைத்து கொள்ளாமல் மக்களின் வாக்குகளை மட்டுமே நம்பி களத்தில் நிற்கின்றது நாம் தமிழர் கட்சி. எனவே அனைவர் மனதிலும் திரும்ப திரும்ப ஏற்படுத்தக்கூடிய ஒரு கேள்விதான், நாம் தமிழர் கட்சி எப்படி வாக்கு அரசியலில் வெற்றி பெறப் போகிறது என்ற கேள்வி. இப்பொழுது நாம் அந்த கேள்விக்கான விடயத்திற்குள் செல்வோம். நாம் தமிழர் கட்சி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் ஒரு மாற்று கட்சி இங்கே அரசியல் செய்ய வேண்டுமென்றால், அரசியலில் பெரிய அதிகாரத்தை பெற வேண்டுமென்றால் நிச்சயமாக தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் கட்சியின் கொள்கைகளுக்கு எதிராக தான் நிற்க முடியும். அவ்வாறு நின்றால்தான் நீங்கள் தனித்த பெரும் அடையாளமாக மக்களால் பார்க்கப்படுவீர்கள். ஒருவேளை நீங்கள் இப்பொழுது இருக்கும் அரசியல் கட்சிகளுடனே கலந்து நீங்கள் பெரிதாக இருக்கின்றீர்கள் அல்லது இருக்க போகின்றீர்கள் என்றால் எதிர்காலத்தில் உங்களுக்கான அரசியல் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். உங்களுக்கு அரசியல் ஏற்படுத்த வேண்டும், எதிர்காலத்திலும் உங்களுடைய அரசியலும் உங்களுடைய கொள்கையும் பேசப்பட வேண்டும் என்றால் நீங்கள் நிச்சயமாக தற்பொழுது களத்தில் இருக்கக்கூடிய கொள்கைகளை எதிர்த்து மிகச்சரியானதொரு கொள்கையை மக்கள் மனதில் வைத்து, மக்கள் மன்றத்தில் வைத்து அரசியலை வழிநடத்த வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி மிக தெளிவாக மிக தூய்மையாக ஒரு விடயம் செய்கின்றது. அதுதான் தமிழ் தேசியம் என்ற ஒரு விடயம். தமிழ் தேசியத்தை மிக தெளிவாக மக்களிடத்தில் பரப்பி அதன் மூலமாக மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி தமிழுக்காக, தமிழருக்காக, தமிழ்நாட்டிற்காக தான் தமிழ் தேசியம் என்ற ஒரு உண்மையை தொடர்ச்சியாக 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சி கூறி வருகின்றது. நாம் தமிழர் கட்சி இவ்வாறு பயணிப்பதால் ஒன்றும் நட்டம் கிடையாது. காரணம், நாம் தமிழர் கட்சி எந்த விதமான காசு பணத்தையும் மக்களுக்கு கொடுத்து எந்த வாக்குகளையும் வாங்கவில்லை. மாறாக தன்னெழுச்சியாக மக்கள் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க துவங்கி உள்ளார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை பார்த்துதான் எதிர்தரப்பு பயப்படுகிறது என்றால் அது மிகையாகாது. ஏனென்றால் நாம் தமிழர் கட்சியை கொள்கை ரீதியாக ஒருவரும் குறை சொல்லிவிட முடியாத அளவிற்கு மிக தெளிவானதொரு கொள்கையை வகுத்து மக்கள் மன்றத்தில் நாம் தமிழர் கட்சி எடுத்து செல்லப்படுகின்றது. மேலும் மக்களுக்கான கட்சியாகவும், மக்கள் மன்றத்தில் தமிழர்களுக்கென்று தனித்த பெரும் கட்சியாகவும், அரசியலில் தமிழர்களுக்கென்று தனித்த ஒரு அமைப்பாகவும் அரசியல் கட்சியாகவும் இருந்து வருவதுதான் நாம் தமிழர் கட்சி. எனவே ஒருபோதும் மக்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டு அகன்று விட மாட்டார்கள். தொடர்ச்சியாக 8.22% வாக்குகள் என்பது வருகின்ற அடுத்த அடுத்த தேர்தலில் அதிகம் உச்சத்தை தொடுமே தவிர ஒருபோது வீழ்ந்து விடாது. காரணம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிச்சயமாக மாற்றம் நிகழும். அந்த மாற்றத்திற்கு அடிப்படையாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கும். இதற்கு முன்பு இருந்த காமராசரும் இவ்வாறுதான் திமுகவால் வீழ்த்தப்பட்டார். இப்பொழுதும் நாம் தமிழர் கட்சியும் இதற்கு முன்பு இருந்தவர்களை இவ்வாறுதான் வீழ்த்துகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதை தடுக்க, அதை ஒடுக்க, அதை அழிவு பாதைக்கு எடுத்துச் செல்ல பல்வேறு நோக்கம் கொண்டவர்கள் பல்வேறு யுக்திகளை கையாண்டு வீழ்த்திவிட நாடுவார்கள். ஆனால் ஒருபோதும் அதற்கெல்லாம் வழி கொடுக்காமல் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் நோக்கமான 2026 நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் முதலமைச்சராவது என்பதை நோக்கி பயணித்தால் இங்கே யாருக்கும் எந்த சிக்கலும் இருக்கப் போவதில்லை. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம்.